இந்திய இராணுவத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்களை நரேந்திர மோடி முன்னிறுத்த வேண்டும் என்று தான் சொல்லுகிறார்கள். இவர்களுக்கும் உமன் எம்பவர்மெண்ட், பெண்களுக்கு அதிகமான ஒரு அதிகாரங்களை கொடுக்க வேண்டும் என்பதுதான் நரேந்திர மோடியுடைய செயல்பாடு. அதனால் தான் இன்று போர்க்களத்திலும் பெண்களை முன்னிறுத்தினார் நரேந்திர மோடி. கண்டிப்பாக பல எதிர்வினைகள் இருந்தாலும் சைனாவும் துருக்கியும் இன்று pakistan உக்கு எதிராக இருந்தாலும் நாளை மறுநாள் pakistan ஓடு சேர்ந்துடுவாங்க. அவங்க india பொருளாதார ரீதியில் முன்னேற்றம் அடைவதை அவர்கள் விரும்ப மாட்டார்கள். அதுதான் அங்க இருக்கக்கூடிய ஒரு ஒரு ரகசியம். அவர் போருக்கு போக மாட்டார், வந்ததை விட மாட்டார், ஆனால் வீண் வம்புக்கும் போக மாட்டார். அந்த ரீதியில் பார்த்தால் pakistan மீண்டும் சிவிலியன் ஏழை பொதுமக்களை, ஏழை மக்களை அடித்தால் கண்டிப்பாக அவர் பதில் சொல்லுவார். விஜய் கூட சொல்லிட்டாரு, எல்லா ராணுவத்துக்கு சப்போர்ட் பண்றாங்க, நரேந்திர மோடி சொல்லல. இருப்பினும் அவங்களுக்கு பயம், நரேந்திர மோடிக்கு எதிர்த்து சொன்னமான விஜய்க்கெல்லாம் திமுகக்கெல்லாம் பயம். எங்கன்னா அவருக்கு மேல தமிழகத்தில் நரேந்திர மோடிக்கு பல ஆதரவுகள் அனுதாபங்கள் வந்து விட்டது. இனி திராவிட முன்னேற்ற கழகம் இனி சிறுபான்மையர் வாக்கு வங்கி வைத்து அரசியல் செய்ய முடியாது என்பதுதான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நரேந்திர மோடி கண்ணில் இன்னும் பத்து இடங்கள் இருக்கின்றன. மொத்தம் நூத்தி ஐம்பது இடங்கள். நான் போன்ற வீடியோ சொன்ன மாதிரி இப்ப பத்து தான் பார்த்திருக்காங்க, மீதி நூத்தி நாற்பது அவங்க எனி எனி டைம் அடிப்பாங்க. pakistan அடித்தால் சரியான பதிலடி கிடைக்கும். ஆனால்
ரியல் ஒன் நண்பர்கள் உறவுகளுக்கு வணக்கம். தொடர்ச்சியாக பல்வேறு முக்கியமான தகவல்களை நம்முடன் பகிர்ந்து வரும் மூத்த பத்திரிகையாளர் டெல்லி ராஜகோபாலன் சார் அவர்கள் நம்முடைய இருக்கிறார். வணக்கம் சார்.
நமஸ்காரம் பா, நமஸ்காரம் நமஸ்காரம்.
சார், ஒரு பக்கம் வந்து pakistan உடைய பிரைம் மினிஸ்டரை பொறுத்த வரைக்கும் பதிலடி கொடுக்கப்படும் அப்படிங்கிற கருத்துக்களை முன்வைக்கிறாங்க. அதே நேரத்துல pakistan உடைய டிஃபென்ஸ் மினிஸ்டரை பொறுத்த வரைக்கும் india இதோட நிறுத்திக்கணும், நாங்க இந்தியாவுக்கு எதிராக எந்த வேலையுமே செய்யல அப்படின்னு சொல்லி வெள்ளை கொடி காட்டக்கூடிய நிலையில கருத்துக்களை முன்வைக்கிறாங்க. அப்ப pakistan இது போன்ற ஒரு சமாதானம், போர் வேண்டாம் அப்படிங்கிற நிலையில சொல்லிக்கொண்டு சதித்திட்டம் ஏதாவது தீட்டுமா சார்? தீட்டிக் கொண்டிருக்கிறதா சார்?
சதி திட்டம் எப்ப வேணா தீட்டுவாங்க சார். அவங்களுக்கு இந்த சனத்தை இது பண்ணணும்னு தெரியாதுங்க. அவங்களுடைய ஒரு எண்ண அலைகளே மூளை கோளாறே அதுதான். அவங்களுக்கு எதிரி இந்தியாவல்ல, இந்துக்கள். அது அமீர் என்று சொல்லக்கூடிய ஐஎஸ்ஐனுடைய டைரக்டர் ஜெனரல் பேசினார் பாருங்க, இந்துக்களை நாங்கள் கொல்ல வேண்டும் என்றெல்லாம் சொல்லி. ஆனால் இந்தியாவில் இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் அசதுதீன் ஓவைசி ஆகட்டும் அல்லது ஃபரூக் அப்துல்லாவின் மகன் ஓமர் அப்துல்லாவாகட்டும் நரேந்திர மோடிக்கு ஆதரவு செய்கிறார்கள், pakistan ஐ தீர்த்து கட்டுங்கள் என்று. ஆனால் pakistan இல் இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் இந்தியர்களுக்கு எதிராக இருக்கிறார்கள். ஆக மொத்தம் அவர்கள் கண்டிப்பாக சதி திட்டம் தீட்டுவார்கள். அப்படி சதி திட்டம் தீட்டினால் தக்க பதிலடி கிடைக்கும் என்பதுதான் கருத்து.
சார், அதாவது ஏதாவது ஒரு தாக்குதல் நடத்தினால் ராணுவத்தை பொறுத்த வரைக்கும் அடுத்த கட்ட நகர்வுகள் வேகம் எடுத்து செய்வாங்க. இப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்குதலை india ராணுவம் நிகழ்த்தி இருக்காங்க. உலக நாடுகளுக்கே ஒரு பெரிய ஒரு மெசேஜையும் சொல்லி இருக்காங்க. இப்படியான சூழ்நிலையில இந்தியாவுடைய ராணுவத்துடைய அடுத்த நகர்வுகள் எப்படி சார் இருந்துட்டு இருக்கு?
தயாராக இருக்கிறார்கள். ஆபரேஷன் சிந்தூர் என்று சொல்லக்கூடிய பெண்கள் குங்குமம் வைத்திருக்கிறார்கள். இந்த குங்குமத்தை எடுத்தார்களே அந்த உக்ரவாதிகள், தீவிரவாதிகள், அந்த பெண்மணிகள் விதவை ஆனார்களே, அந்த விதவையானவர்களுடைய மரியாதை காரணமாகத்தான் அந்த அந்த கட்டமைப்பின் பெயரை ஆபரேஷன் சிந்தூர் என்று நரேந்திர மோடி பெயர் வைத்தார். அதை சிந்தூர் டூ என்று நாம் சொல்லலாம். இராணுவம் எந்த முயற்சிக்கும் தாக்குதலுக்கும் தயாராக இருக்கிறது. ஆனால் ஒரே விஷயத்தில் சொல்ல வேண்டும் என்றால், நாம் அதிகமாகவே தாக்கி கொண்டு போனால் இந்தியாவுடைய பொருளாதாரமும் பாதிக்கும் கூடிய விரைவில். அதையெல்லாம் நரேந்திர மோடி மனதில் வைத்துக் கொண்டு அதிகமாக செய்ய மாட்டார்கள் என்றுதான் தெரிகிறது. pakistan உம் பின்வாங்குவார்கள், இந்தியாவும் முன்வாங்கியதை பின்வாங்குவார்கள் என்று சொல்லுகிறார்கள். காரணம், இனி அமெரிக்காவோ ரஷ்யாவோ pakistan அதிகமாக ஆகிட்டால் சண்டை போடுவதற்கு நிறைய விஷயங்கள் எல்லாம் சொல்லி தருவார்கள் என்று தான் பலர் கூறுகிறார்கள் டெல்லியில் பல கருத்தாளர்கள். எனினும் தமிழகத்தில், தமிழக ஊடகங்களில், தமிழக யூடியூப்களில் எப்படி பல சிறந்த இராணுவ அதிகாரிகளை ஏர்ஃபோர்ஸ், ஆர்மி, சி அதாவது நேவி, இந்த மாதிரி ஆளுகளை கூட்டு வந்து பல பேட்டிகள் நடந்தாலும் இன்னும் பல செய்திகள் வர வேண்டும் என்பதுதான் எனக்கு இருக்கக்கூடிய துடிப்பு. அதனால் தான் நான் நெல்லை சிவாவிடம் பேசிக்கொண்டிருக்கிறேன். நான் ஒரு ஆங்கில தொலைக்காட்சிக்கு போவதனால் ஓரிரு கேள்வி எடுத்துக்கொண்டு நான் விடை வருகிறேன் சிவா. நாளை மீண்டும் விளக்கமாக நான் பேச தயாராக இருக்கிறேன்.
Okay sir. Sir, இந்த இப்போ சிண்டூர் ஆபரேஷனை பொறுத்த வரைக்கும் கேர்னல் ஷேபியா கிரேசி அவர்கள் வந்து விளக்கம் அளிச்சாங்க, செய்தியாளர்கள் சந்திப்புல விளக்கம் அளிச்சாங்க. அதே போல விங் கமாண்டர் வியோமிகா சிங் அவர்கள் பேசியிருந்தாங்க. அப்ப இந்த ஆபரேஷன் வந்து பெண் கமாண்டர்கள், வீராங்கனைகள் மூலம் தான் இந்த ஆபரேஷன் வெற்றிகரமாக நிகழ்த்தப்பட்டிருக்கா சார்?
ஆமா ஆமா, அதில் ஒருவர் குஜராத்தை சேர்ந்தவர், ஒரு முஸ்லீம் கூட, அடுத்தது பெங்களூரில் படித்தவர். ஆக மொத்தம் இந்திய இராணுவத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்களை நரேந்திர மோடி முன்னிறுத்த வேண்டும் என்று தான் சொல்லுகிறார்கள். இவர்களுக்கும் ஒரு மக மக படிப்பினை இருக்கிறது. பெண்கள் மூலமாகத்தான் இனி india சுதந்திரம் பெற்ற பிறகு பெண்களுக்கு அதிகாரத்தை கொடுத்த நரேந்திர மோடி இங்க பெண்கள் தாக்கினார்கள் என்பதும் ஓரிரு நாட்களில் பல செய்திகள் வர இருக்கின்றன சிவா. காரணம் என்ன என்று கேட்டால், உமன் எம்பவர்மெண்ட், பெண்களுக்கு அதிகமான ஒரு அதிகாரங்களை கொடுக்க வேண்டும் என்பதுதான் நரேந்திர மோடியுடைய செயல்பாடு. அதனால் தான் இன்று போர்க்களத்திலும் பெண்களை முன்னிறுத்தினார் நரேந்திர மோடி.
சார், இப்போ pakistan உக்கு ஆதரவா சைனா, டர்க்கி போன்ற நாடுகள் இருந்தன. ஆனா இது போன்ற ஒரு தாக்குதலுக்கு இப்ப சைனாவை பொறுத்த வரைக்கும் கவலை தான் தெரிவிச்சிருக்காங்க. pakistan உக்கு ஆதரவு தெரிவிக்கல, pakistan இந்தியாவுக்கு கண்டனம் தெரிவிக்கல. அப்ப சைனா, டர்க்கி போன்ற நாடுகள் pakistan ஐ கைவிட்டு விட்டதா எப்படி சார் பார்ப்பது?
கைவிட மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து வன்முறைகள் எங்க இருந்தாலும் அதை கண்டிக்க வேணுங்க, இன்க்ளூடிங் மு க ஸ்டாலின். இது வரைக்கும் மு க ஸ்டாலின் வாய் திறக்கவே இல்லை. இருப்பினும் ஊட்டியில் மரணம் அடைந்த பிபின் ராவத்தினுடைய சடலத்திற்கு மரியாதை செலுத்துவதற்காக விரைந்தோடிய நரே மு க ஸ்டாலின் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அயலுறவுத்துறை பாலிசி என்ன என்று கேட்டால் சிவா, அறிஞர் அண்ணா இருந்ததிலிருந்து ஐயா கருணாநிதி இருந்ததிலிருந்து ஃபாரின் பாலிசி எதுவாக இருந்தாலும் மத்திய அரசாங்கத்திற்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. அதுதான் சப்போர்ட் சிஸ்டம். ஆக மொத்தம் வரக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக பல எதிர்வினைகள் இருந்தாலும் சைனாவும் துருக்கியும் இன்று pakistan உக்கு எதிராக இருந்தாலும் நாளை மறுநாள் pakistan ஓடு சேர்ந்துடுவாங்க. அவங்க india பொருளாதார ரீதியில் முன்னேற்றம் அடைவதை அவர்கள் விரும்ப மாட்டார்கள். அதுதான் அங்க இருக்கக்கூடிய ஒரு ஒரு ரகசியம். இருப்பினும் சைனா வன்முறையை தூண்டாது. உலக நாடுகள் நூத்தி ஐம்பத்தி எட்டு நாடுகள் இருக்கின்றன சிவா. அதுல நூத்தி ஐம்பத்தி அஞ்சு நாடுகள் நம்மளுக்கு சப்போர்ட் பண்றாங்க. ஒன்னு இல்ல, ரெண்டு இல்ல, மூணு இல்ல. அதனால தான் india நரேந்திர மோடியினுடைய பதினோரு வருட காட்சியில் ஆட்சியில் பதினோரு வருடத்தில் கலைந்தது எண்பது தொண்ணூறு இடங்களுக்கு போயிட்டு வந்திருக்கிறார் ஃபாரின் டூர். அவர்கள் அனைவருடைய ஆதரவும் india பக்கம் இருக்கிறது. காரணம், வேண்டுமென்று சாதாரண பொதுமக்களை, டூரிஸ்டுகளை, சுற்றுப்பிரயாணிகளை அடித்து கொன்றுவிட்டு நரேந்திர மோடியிடம் போய் சொல்லு நான் சுட்டேன் என்று சொன்னார்களே, அதற்கு இன்று நரேந்திர மோடி சரியான ஒரு பதிலடி கொடுத்தார் என்பதுதான் வட இந்தியாவில் இருக்கக்கூடிய சூழ்நிலை சிவா.
சார், இப்போ விடுப்புல சென்ற ராணுவ வீரர்கள்லாம் உடனே வந்து வர சொல்லி அனௌன்ஸ்மெண்ட் முன்வைக்கப்பட்டிருக்கு, அறிவுறுத்தல் முன்வைக்கப்பட்டிருக்கு. அப்ப இந்திய ராணுவத்தை பொறுத்த வரைக்கும் pakistan ஏதாவது தாக்குதல் நடத்தினால் ஒரு மிகப்பெரிய ஒரு போர் அப்படிங்கிற நிலைக்கு தயாராக இருக்கிறதா சார்? எப்படி பார்ப்பது?
போராக வராது என்பதுதான் என்னுடைய கருத்துங்க. நான் நரேந்திர மோடியை நன்றாக அறிவதால் அறிந்ததால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்திலிருந்து அவருடன் நெருக்கமாக பழகி வருவதால் அவருடைய எண்ண அலைகள் எப்படி இருக்கும் என்று தெரியும், உணர முடியும். அவர் போருக்கு போக மாட்டார், வந்ததை விடமாட்டார், ஆனால் வீண் வம்புக்கும் போக மாட்டார். அந்த ரீதியில் பார்த்தால் pakistan மீண்டும் சிவிலியன் ஏழை பொதுமக்களை, ஏழை மக்களை அடித்தால் கண்டிப்பாக அவர் பதில் சொல்வார். இராணுவ தடவாளங்கள் இருக்கக்கூடிய இடத்தை அடித்தால் அவர் பதில் சொல்வார் என்பதுதான் என்னுடைய கருத்து சிவா. ஆக மொத்தம் இருக்கக்கூடிய நாட்களில் அடுத்த மூன்று மாதத்திற்கு இந்த பனிப்போர் தொடரும் என்று தான் என்னுடைய கருத்து. காரணம், பீகார் எலெக்ஷன்ல பாஜக வெற்றி பெறுவதற்கான சூழ்நிலை அதிகமாகிவிட்டது. தமிழகத்தில் தேர்தலில் கூட இன்னைக்கு பாருங்க, edappadi palanisamy welcome பண்ணிட்டாரு, நம்ம விஜய் கூட சொல்லிட்டாரு, எல்லாம் ராணுவத்துக்கு சப்போர்ட் பண்றாங்க. நரேந்திர மோடி சொல்லலை, இருப்பினும் அவங்களுக்கு பயம். நரேந்திர மோடிக்கு எதிர்த்து சொன்னமான விஜய்க்கெல்லாம் திமுகக்கெல்லாம் பயம். எங்கன்னா அவருக்கு மேல தமிழகத்தில் நரேந்திர மோடிக்கு பல ஆதரவுகள் அனுதாபங்கள் வந்து விட்டது. இனி திராவிட முன்னேற்ற கழகம் இனி சிறுபான்மையர் வாக்கு வங்கி வைத்து அரசியல் செய்ய முடியாது என்பதுதான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆபரேஷன் சிந்து மூலமாக தமிழகத்திற்கு பாஜகவிற்கு கிடைக்கக்கூடிய வெற்றியினுடைய முதல் கட்டணம் தான் என்று நான் நினைக்கிறேன். சிவா
சார், இறுதியாக ஒரு கேள்வி சார். நீங்க சொன்னதை வச்சு பார்க்கும்போது இப்போ ஒன்பது பயங்கரவாத முகாம்கள் அழிக்கப்பட்டிருக்கு, மீதி இருக்கக்கூடிய முகாம்களையும் அழிக்கக்கூடிய வேலையில இந்திய ராணுவம் செயல்படும் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாமா சார்?
நான் ஒரு ரகசியத்தை சொல்லட்டுமாங்க சிவ சிவா?
சொல்லுங்க சார்.
நம்மளுக்கு வந்து கடந்த பத்து நாட்களாக நரேந்திர மோடி இந்த ஆபரேஷன் சிந்துவை தயார் செய்து வருகிறார். இன்னைக்கு காத்தால வீடியோ நீங்க பார்த்தீங்க டெலிவிஷன்ல. அது செய்ய தயாரிக்கப்பட வேண்டும் என்றால் குறைந்தது ஒரு வாரம் தேவைப்படும். ரெண்டாயிரத்தி ஒன்னில், அதாவது அடல் பிகாரி வாஜ்பாய் சமயத்தில் இருந்து பாராளுமன்றத்தை தாக்கிய கசாப் என்பவர் அந்த உக்ரவாதியினுடைய இடத்தில் தான் ட்ரைனிங் எடுத்துட்டார், பாகல்பூர் என்ற இடத்தில். அதை தவிர சில மூன்று நான்கு முக்கியமான இடங்களை அவர்கள் குடியெடுத்து வைத்தார்கள். எனினும் நரேந்திர மோடி கண்ணில் இன்னும் பத்து இடங்கள் இருக்கின்றன. மொத்தம் நூத்தி ஐம்பது இடங்கள். நான் போன்ற வீடியோ சொன்ன மாதிரி இப்ப பத்து தான் பார்த்திருக்காங்க, மீதி நூத்தி நாற்பது அவங்க எனி எனி டைம் அடிப்பாங்க. pakistan அடித்தால் சரியான பதிலடி கிடைக்கும், ஆனால் போர் வராது.
சார், எப்பவுமே நம்ம நேயர்களுக்கு கொடுக்கக்கூடிய இறுதி அப்டேட் ஹாட் ஹாட் நியூஸ் என்ன சார்? சொல்லுங்க சார்.
ஹாட் நியூஸ், இன்று காலை அமித்ஷா மு க ஸ்டாலினும் பேசி தமிழகத்தினுடைய ஆதரவை கேட்டார். நன்றி என்று சொன்னார் மு க ஸ்டாலின். கண்டிப்பாக சட்ட ஒழுங்கு பிரச்சனையை நான் பார்த்துக் கொள்ளுகிறேன் என்று மு க ஸ்டாலின் அமித்ஷாவுடன் உறுதிமொழி அளித்ததாகத்தான் டெல்லியில் பேசப்படுகிறது. காரணம், அமித்ஷா அனைத்து முதலமைச்சர்களும் பேசிவிட்டார், மு க ஸ்டாலினும் பேசிவிட்டார். அதுதான் ஸ்பெஷல் செய்தி தங்களுடைய ஆஜி நேயர்களுக்கு என்று சொல்லி நான் விடைபெறுகிறேன். கண்டிப்பாக நாளை மறுநாள் மீண்டும் ஒரு வீடியோவில் சந்தித்து ரியல் ஒன் நேயர்களுக்கு என்னுடைய கருத்துக்களை தெரிவிக்கிறேன். சாரி சிவா, காலையில உங்களை நான் எழுப்பி
சார், இவ இல்ல சார், இவ்வளவு பிஸிலையும் நீங்க டைம் ஒதுக்கி நம்முடைய ரியல் ஒன் நேயர்களுக்கு தகவல்களை தெரிவிக்கிறீங்க அப்படின்னா நம்முடைய ரியல் ஒன் வாசகர்கள் மீது நீங்க நண்பர்கள் மீது எவ்வளவு பற்றோட இருக்கீங்க அப்படிங்கிறத எங்களால புரிஞ்சுக்க முடிகிறது. பல்வேறு முக்கியமான தகவல்களை நம்முடைய உறவுகளுடன் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி சார்.
thank you thank you. Namaste.